இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் நாம் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த சம்பவம் நம் எல்லாருக்கும் தெரிந்ததே. சீரியாவின் ராஜா எலிசாவை பிடிப்பதற்காக ரதங்களையும் குதிரை வீரர்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் எலிசா இருந்த இடத்தை சுற்றிலும் முற்றுகையிட்டார்கள். எலிசாவின் வேலைக்காரன் அவர்களை பார்த்த பொழுது, ஐயோ, நம்மை சுற்றிலும் இராணுவம் நிற்கிறதே என்று சொன்ன மாத்திரத்திலே எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிறோம், நம்மோடு கூட இருப்பவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் அவனுடைய கண்களை திறந்தார். அவன் பார்த்த பொழுது எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிற ஒரு காட்சியை கண்டான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு விரோதமாய் சத்துரு முற்றுகை போடலாம், சத்துரு உங்களுக்கு எதிராக எழும்பி வரலாம். பலவிதமான சூழ்நிலைக்குள்ளே, போராட்டமான நிலைக்குள்ளே நீங்கள் காணப்படலாம். நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பலத்த பாதுகாப்பு அளிக்கிறார் என்பதாக பரிசுத்த வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரே ஒரு காரியம், எலிசா எப்படி ஆண்டவரோடு கூட இருந்தாரோ, எலிசாவுக்கு எப்படி கர்த்தர் ரகசியங்களை வெளிப்படுத்தினாரோ, அதை நமக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும், அவரோடு கூட பேச வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் முறித்து போடுகிறார். வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உங்களுக்கு விரோதமாய் எவ்விதமான ஒருவேளை பில்லி சூனிய அல்லது பிசாசுகளின் போராட்டங்கள் காணப்பட்டாலும் உங்களை சுற்றிலும் ஆண்டவர் அக்னியும் மதிலாகவும் தம்முடைய தூதர்களை இறங்க பண்ணுகிறார்.
என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரோடு கூட இருக்கிறோமா? கர்த்தருடைய திட்டத்தை அறிந்து கொள்ளுகிறோமா? கர்த்தருக்காக வைராக்கியமாய் காணப்படுகிறோமா? அப்படி இருந்தால் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை உங்கள் சத்துருக்களின் கைகளுக்கு விலக்கி மீட்டி ரட்சித்து காப்பார். நீங்கள் உங்கள் வழிகளிலெல்லாம் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நினைத்துக் கொள்வீர்கள். உங்கள் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆமீன், ஆமீன்.